வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு நெடுக எல்லாரும் பேசுகிறாங்க, டேட் ஒழுங்கா டேட் அண்ட் டைமையும் சொல்லுண்டு. சரி, பார்த்தே சொல்கிறேன். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஒரு நேற்று நான் ஒரு தலையங்கம் ஒன்று என் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். பட் அதன் வீடியோவை நான் அப்லோட் பண்ணல உங்களுக்கு. ஸோ அது வீடியோ எடிட் பண்ணி போட்டு இன்றைக்கு பாராளுமன்றம் போயிட்டு வந்து கணக்க வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வருது. ஸோ அதன் ஒரு வீடியோவாக இன்றைய தினம் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண பார்க்கிறேன். இது என்னென்றால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ஐயா தொடர்பானது. ஸோ மிகவும் மிகுந்த பொறுப்பு கூறவருடைய இந்த நானே பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல்களை எல்லாம் மீற இயலாது. அதே நேரம் உண்மைத்தன்மை மக்களுக்கு போகவும் வேண்டும். அதாவது நான் ஒரு ஊடகம் இல்லை என்றாலும் அடிப்படை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கென்ற ஒரு ஊடகம் ஒன்று இருக்கலாம். ஸோ அந்த ஊடகத்தில் பொதுவாக நடந்த ஒரு விடயம் ஒன்றை தெரிவிக்கிறதுல இந்த பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இன்றைய தினம் காலமே விடிய காலமே எங்களோட பாராளுமன்ற ஒரு சபாநாயகர் தன்னுடைய மூன்றாவது தன்னுடைய என்ன சொல்வது, தன்னுடைய நிவேதனை என்றால் தமிழில் தன்னுடைய கட்டளைகள், இந்த மூன்றாவது கட்டளைகளில் வந்து உங்களுக்கு தெரியும் பிமல் ரத்நாயக்க தொடர்பாக 5ஆம் மாதம் 9ஆம் தேதி நான் போட்ட முறைப்பாட்டினை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு அதை ப்ரிவிலேஜ் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த விடயம் இன்றைக்கு நிவேதனை வாசிக்கும் போது நான் உங்களுக்கு லைவ் போட்டுக்கொண்டு பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் சிறீதரன் ஐயா அங்கே இருந்தவர். அப்போ நான் போகும்போது எனக்கு என்றால் சிலதுகள் எனக்கு விளங்கல, என்னென்று விளங்கல, இந்த பர்சனல் ரிலேஷன்ஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஒன்றும் விளங்கல. மக்களை பார்க்குறதா அல்லது முகங்களை பார்க்குறதான்னு எனக்கு ஒன்றும் விளங்கல. சரியோ பிழையோ என்னமோ நான் மக்களுக்கு அதனுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறேன். மக்கள் தான் அதில் தீர்மானித்து கொள்ளணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து எனக்கு அதில் கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்குரிய உரிமை இருக்குது. அது என்னென்றால் நேற்றைய தினம் ஒரு சிங்கள அரசு அதை வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் எப்படி எடுக்கிறார்கள்ன்றது உங்களோட விருப்பம். ஆனால் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லலாம், சரிதானே? ஸோ அந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது தொடர்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை போடுகிறேன் நான். ரைட். ரெண்டாவது என் முகப்புத்தகத்தில் பகிரப்பட்டிருந்த நேற்று ஆறாள் என்றால் ஒரு கோல் எடுக்குது.
இந்த ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து இந்த வீடியோ ஒன்று போடப்பட்டது. நான் அதில் உங்களுக்கு போடுறேன், போட்டால் நீங்கள் பார்க்கலாம் தானே. ஜூ டிவி நினைக்கிறேன், ஜூ டிவி HD என்று தான் அந்த வீடியோ இருக்கிறது. ஜூ டிவி HD என்கின்ற சொல்கின்ற அந்த சமூக ஊடகம் ஒன்று. இது பெரும்பாலும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஊடகமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பெரும்பாலும் அதில் தலையங்கம் போட்டுக்கிறது, சிக்கிய ஸ்ரீதரன் எம்பியின் சொத்து நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு, ஒரு அதிபருக்கு இவ்வளவு சொத்துக்களா, தெற்கை விட வடக்கில் திருடர்கள் அதிகம் என்று போட்டு அதில் 201 ஷேர்ஸ் வந்திருக்கு. 201 ஷேர்ஸ் வந்திருக்கு. அந்த வீடியோ இந்த இது போட்டிருக்கேன் நான். ஆகவே அந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன், முழுமையாக அப்படியே போடுறேன் பாருங்கள்.
මම සංජය මහවත්ත කැඳවුම්කරු සිවිල් බුද්ධි පෙරමුණ. අද දවසේදී අපි නීති විරෝධී වත්කම් ඒකකයට පැමිණිල්ලක් සිදු කරනවා දේශපාලඥයෙකු සම්බන්ධයෙන්. විශේෂ
இவர் ஒரு சஞ்சீவ என்று சொல்லி அவருடைய பேரை சொல்லுகிறார். ஏதோ ஒரு அரசியல் கட்சி, தேசபாலட்சியம் என்றால் அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சி எனக்கு தெரியல. இவர்தான் முன்னர் ஒரு தடவை யாரோ ஒரு அரசியல்வாதி அதில் வரும், அதில் தமிழாக்கம் செய்கிறேன், அப்போது நீங்கள் பார்க்கலாம். அவர் அதில் சொல்றார், தான் ஒரு அரசியல்வாதி என்றும் தாங்கள் எஃப்சிஐடிக்கு ஃபினான்ஷியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்கிறதாகவும் அந்த முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறதாகவும் சொல்லுகிறார்.
විශේෂයෙන්ම අපි දකුණේ සිදුවීම්, දකුණේ වංචා දූෂණ තමයි හොයාගෙන ගියේ. හැබැයි අපි මේ හොයාගෙන යන අතරේ දකුණට වඩා හොරු උතුරේ ඉන්නවා කියන එක දැනගත්තා. ඉතින් අද දවසේදී අපි පැමිණිල්ල කරන්නේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන ශ්‍රීධරන් මන්ත්‍රීවරයා සම්බන්ධයෙන්. 2010 වර්ෂයේ මොහු විදුහල්පතිවරයෙක් වශයෙන් තමයි කටයුතු කරන්නේ. විදුහල්පතිවරයෙක් වශයෙන් කටයුතු කළා දේශපාලනයට ඇවිල්ලා කෝටි ප්‍රකෝටි ගණන් කරලා තියෙනවා. අපි දන්නවා කිලිනොච්චි
இவர் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் இதுவரை காலமும் வந்து தெற்கில் இருக்கிற ஊழல்வாதிகள் தொடர்பாகத்தான் அதிகமாக தேடி இருக்கிறோம், அது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்படி தேடிக்கொண்டு போகின்ற போது வடக்கிலையும் தான் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தொடர்பான தனக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனோடு கிடைத்திருக்கிறது. அதை வந்து இவர் ஒரு விதுகள் பதி என்றால் ஒரு உப அதிபராகத்தான் இதுவரை காலமே வேலை செய்திருக்கிறார். ஒரு உப அதிபராக வேலை செய்தவர் இப்போது வடக்கிலே கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்திருக்கிறார். அது எவ்வாறு அந்த கோடிக்கணக்கான சொத்துக்கள் வைத்திருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் நான் அவருடைய இந்த FCID இந்த முறைப்பாடு
හම්බ කරලා තියෙනවා. අපි දන්නවා කිලිනොච්චිය කියන්නේ ඉතාමත්ම දුප්පත් ජනතාවක් ජීවත් වෙන ප්‍රදේශයක්. මං හිතන්නේ වේල් තුනක් කන්න තියෙන එකේ වේල් දෙකක් නැත්තම් එක වේලක් කහට උගුරක් බීලා මේ ද්‍රවිඩ ජනයා ජීවත් වෙනවා කිලිනොච්චියේ. මං ඒක පෞද්ගලිකවම දන්නවා. ඉතින් මේ වගේ ඉතා දුෂ්කර අන්ත දුෂ්කර ප්‍රදේශවලින් පැමිණි දේශපාලකයෙක් ඉතා කෙටි කලක් තුල ප්‍රකෝටිපති
அப்போது இவர் சொல்றார் என்னென்றால், கிளிநொச்சி எனப்படுவது வந்து ஒரு மிகவும் அடிப்படையான, உங்களுக்கு தெரியும், நான் நெடுக அடிக்கடி சொல்கின்ற விடயம், gross domestic product GDP அல்லது வந்து ஒரு GDP குறைந்த மாவட்டம், அதாவது அபிவிருத்தியும் இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அல்லது வந்து மக்களுடைய வாழ்வாதாரங்களாக இருக்கட்டும், மிகவும் அடிப்படையான இடமா இருக்கிறதா கிளிநொச்சி என்ற ஒரு பிரதேசம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து மூன்று நேரமும் சாப்பாடு சாப்பிடுவதற்கு அவர்களுக்கு வசதி இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நேரங்கள்ல කහට උගුර என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து சீனி இல்லாத தேத்தண்ணியை ஒரு நேரம் குடித்து கொண்டுதான் உயிர் வாழ்வதாக தான் நேரடியாக தனக்கு வாழ்ந்து அங்க போயிருக்கிற அனுபவங்கள் இருக்கிறதா சொல்லுகிறார். அந்த அடிப்படையில ஒரு உப அதிபராக இருந்த எங்களுடைய சிறீதரன் ஐயா, இவருடைய முறைப்பாட்டை சொல்லுகிறேன் தமிழாக்கம் தான். ஒரு சிறீதரன் ஐயா வந்து ஒரு உபாதிபராக இருக்கின்ற தொண்டர் ஆசிரியராக சேர்ந்திருக்கின்ற என்று எனக்கு சொல்லப்பட்டது. உண்மை போய் தெரியாது, தெரியாம நான் கதைக்க கூடாது தானே, நான் சொல்லல அப்படி. ஸோ ஒரு உபாதிபராக இருந்த எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் இப்போது ஒரு பெரிய கோடாதிபதியாக மாறி இருக்கிறார் என்பது வந்து இந்த அரசியலால தான் வந்திருக்கிறார் என்று சொல்லி இவர் சொல்லுகிறார். அது எந்த அடிப்படையில் அப்படி நடந்தது என்பது தொடர்பாக FCIDயில இன்கொயரி பண்ணணும் என்பதுதான் இவருடைய முறைப்பாடாக இருக்கிறது.
බවට පත් වෙනවා. ඔහුට අඩුම තරමේ ඔහුට ඒ හම්බ වෙන මුදල් ඔහුට හම්බ වෙන ඒ වැටුපත් එක්ක සංසන්දනය කරලා බලද්දී ඔහුගේ ආදායම් ප්‍රමාණය වත්කම් ප්‍රමාණය සිය දහස් ගුණයක්. ඉතින් මේක වෙන්න බෑ. අපි
அதாவது இவர் என்ன சொல்றார் என்றால், இவர் ஒரு அதிபராக இருந்து கொண்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் இவருக்கு வருகின்ற செலவினங்கள்ல இருந்து இவர் இப்போது வைத்திருக்கிற சொத்துக்களை பார்க்கின்ற போது இவர் வந்து அந்த வருமானங்கள் 100க்கு 1000 100ට දහස් ගුණයක් 100க்கு 1000 மடங்கான அளவு சொத்தை இவர் வைத்திருக்கிறார் என்று முறைப்பாட்டை சொல்லுகிறார். அதான் இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது எப்படி எவ்வகையான சட்டம் என்று சொன்னால், இந்த நாட்டிலே யாராவது சொத்து ஒன்றை கருப்பு பணம் ஒன்றை வெள்ளப்பணமாக வைத்திருந்தால் அது தொடர்பாக வழக்கினை ஒரு அரசாங்கம் தொடுத்து அந்த சொத்துக்களை அரசுங்க எடுக்கிறதுக்குரிய சட்டம் வந்திருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. காசு வச்சிருக்கிறார்கள், எங்களை மாதிரி கடன்காரர் பிரச்சனை இல்லை. ரைட்.
අහනවා මේක කොහොමද වෙන්නේ කියලා. මේ සම්බන්ධයෙන් සියලු තොරතුරු අද දවසේදී අපි නීති විරෝධී වත්කම් ඒකකයට ලබා දෙනවා. එතකොට මොහුගේ බිරිඳගේ නමින් තියෙන අයිස්ක්‍රීම්
அப்போது அவர் சொல்லுகிறார், இவ்வாறு வந்து ஒரு ஆள் வந்து ஒரு அரசியல்வாத சொத்து சேர்ப்பது எந்த அடிப்படையில் எங்கிருந்து இந்த காசுகள் வந்தது தொடர்பாக சகல இன்ஃபர்மேஷனும் தான் எஃப்சிஐடிக்கு, நீதி விரோதி வர்க்கம் எஃப்சிஐடியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவ்வளவு சிங்களம் தெரியாது. தான் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறார். அது தாங்கள் எப்படி அந்த அவ்வளவு சொத்துக்களை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அதே நேரம் இவர் சொல்லுகிறார், இவருடைய பிரிந்த என்றால் வைஃப் தொடர்பாக இவருடைய முறைப்பாடு ஆரம்பிக்கிறது.
කඩ දෙකක් තියෙනවා. ඥානම් අයිස්ක්‍රීම් කියලා කිලිනොච්චියේ එකකුයි යාපනයේ එකකුයි. ඒ වගේම
ஞானம் ஐஸ்கிரீம் என்ற பேர்ல வைஃபிட பேர்ல இரண்டு கடை இருக்கிறதாம். கிளிநொச்சியில் ஒன்று, யாழ்ப்பாணத்தில் ஒன்று ஐஸ்கிரீம் கடை ரெண்டு. ஞானம் சிவஞானம் ஸ்ரீதரன் தானே. ஸோ ஞானம் ஐஸ்கிரீம் என்ற பேர்ல யாழ்ப்பாணத்திலேயும் கிளிநொச்சியிலையும் ரெண்டு ஐஸ்கிரீம் கடை இருக்காம இவர் சொல்றதை தமிழாக்கம் சேர்த்து போடுறேன், அவ்வளவு.
දුවගේ නමින්, දුවගේ නම භවදරණි, ධරණි සුපර් මාකට් කියලා අංක 12 තිරුනගර් පාර කිලිනොච්චිය සහ කන්කසන්තුරේ පාර යාපනයේ තවත් සුපර් මාකට් දෙකක්
மகளுடைய பேர் பவதாரணி. ஆகவே தாரணி தரணி ஃபுட் சிட்டி என்று சொல்லி இரண்டு ஃபுட் சிட்டிகள் உண்டு. ஒன்று அங்க தொலகாண்டல் 12ஆம் நம்பர் உதயநகர ஏதோ ஒரு நகர் சொல்லி அந்த அட்ரஸ்ல வந்து இதில் சொல்லியிருப்பார்கள். நீங்கள் பார்க்கலாம். வேணுமெண்டா கொஞ்சம் எடுத்து வரேன்.
දාලා තියෙනවා. ඒ වගේම පරශාන්ති තියටර් ලෑන්ඩ් ශාන්ත තෙරේසා මාවතේ තියෙනවා. ඒ වගේම පහුගිය ආණ්ඩුවෙන් දේශපාලකයන්ට සන්තෝෂම් වශයෙන් ලිකර් පර්මිට් දෙකක් හම්බෙලා තියෙනවා. ටොප් වයින් ස්ටෝර්ස් සහ ජීව වයින් ස්ටෝර්ස් කියලා මේ දෙක තියෙන්නේ.
ரெண்டு சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதாம். ஒன்று திருநகர் பாதையில் 12ஆம் நம்பர் இலக்க கட்டுறதுல வந்து தரணி ஃபுட் சிட்டி என்று ஒன்று இருக்கிறதாம். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கே கே ரோட்லையும் தாரணி ஃபுட் சிட்டி ஒன்று நான் நினைக்கிறேன் தட்டாதெருவில் வந்து இவர் தன்னுடைய மகளுடைய பேர்ல வச்சிருக்கிறார் என்றுதான் இந்த முறைப்பாடு இருக்கிறது.
ඒ වගේම පරශාන්ති තියටර් ලෑන්ඩ් ශාන්ත තෙරේසා මාවතේ තියෙනවා. ඒ වගේම පහුගිය ආණ්ඩුවෙන් දේශපාලකයන්ට
இது விளங்கையில திருப்பி பார்ப்போம்.
සුපර් මාකට් දෙකක් දාලා තියෙනවා. ඒ වගේම පරශාන්ති තියටර් ලෑන්ඩ් ශාන්ත තෙරේසා මාවතේ තියෙනවා. ඒ වගේම පහුගිය
பர்சாந்தி தியேட்டர் லேண்ட் உண்டு. நான் நினைக்கிறேன் தியேட்டர் லேண்ட் என்றால் எனக்கு தெரியுது, எனக்கு ஏதாவது ஒரு தியேட்டருக்குரிய லேண்ட் ஆகும். அது சாந்த திசார மாவத்தையோ அங்கே என்ன ஒரு காணி ஒன்று இருக்கிறதாம். அதே மாதிரி
ආණ්ඩුවෙන් දේශපාලකයන්ට සන්තෝෂම් වශයෙන් ලිකර් පර්මිට් දෙකක් හම්බෙලා තියෙනවා. ටොප් වයින්
இங்கதான் பிரச்சனை இருக்கிறது. போன வருடம் வந்து சந்தோஷம் என்றால் நன்கொடை அடிப்படையில் போன வருஷத்துல ரணில் ஆட்சி காலத்துல ரெண்டு வைன் லிக்கர் பெர்மிட் வந்து குடுபட்டிருக்குது. சரிதானே? ரெண்டு லெவன். இப்போ எனக்கு என்ன கேள்வி என்னண்டா, ஒரு சமூகத்தை மாற்றிரம் என்று சொல்ற நாங்களே பார் வைத்திருந்தால், பார் லைசன்ஸ் எடுத்து கொடுத்தால் இந்த சனம் கிளிநொச்சி சனம் என்னண்டு ராசா, இந்த கிளிநொச்சி சனம் டெவலப் ஆகும்னு ஜோதிச்சு பாருங்க. ரெண்டு லிக்கர் வைன், அந்த ரெண்டு லிக்கருடைய, அதாவது வைன் ஸ்டோரினுடைய பேரும் இதுல சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்ப்போம்.
ස්ටෝර්ස් සහ ජීවා වයින් ස්ටෝර්ස් කියලා මේ දෙක තියෙන්නේ. මේ දැනට මේ වගේ
ஜீவா வைன் ஸ்டோர், அதை விட இன்னொரு ஸ்டோருடைய பேரை சொல்லி அந்த ரெண்டு ஸ்டோர் இருக்கிறதாம் இங்கே. இவருடைய பேர்ல அந்த ரெண்டு வைன் ஸ்டோரும் அரசாங்கத்தால குடுபட்டிருக்குன்னு சொல்றார்.
ලොකු ලිස්ට් එකක් තියෙනවා. මේක හැල්ල කියාගෙන ගියොත් තව විනාඩි 10ක් විතර මේක කියන්න වෙයි මොහුගේ මේ
அதாவது பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்கிறதாம். அந்த பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்றை இப்போ போடுறதா இருந்தால் வினாடி தாக 10 நிமிஷத்துக்கு மேல இவருடைய சொத்தை விவரிக்க வேணுமா.
මේ දැනට මේ වගේ ලොකු ලිස්ට් එකක් තියෙනවා. මේක හැල්ල කියාගෙන ගියොත් තව විනාඩි 10ක් විතර මේක කියන්න වෙයි මොහුගේ මේ වත්කම් සම්බන්ධයෙන්. ඉතින් මේ සියලුම තොරතුරු අද දවසේදී අපි ලබා දෙනවා. මේ දේශපාලකයා තමන්ගේ නමින්, මම හිතන්නේ තමන්ගේ නමින් අරන් ඇති කියලා. ඒව බිරිඳගේ නමින්, දුවගේ නමින්, පවුලේ ඥාතීන්ගේ නමින් විමර්ශනය කරගෙන යනවා කැනඩාවේ.
இப்போ இவர் சொல்லுகிறார், இந்த தன்னுடைய பேரில் இவர் வந்து வேண்டியில்லை. இவர் என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய மனைவியின் பேர்லையும் பிள்ளைகளுடைய பேர்லையும் தன்னுடைய தம்பி ஒருவர் கனடாவில் இருக்கிற தம்பி ஒருவருடைய பேர்லையும் வந்து சொத்துக்களை வேண்டி குவித்திருக்கிறார் என்ற முறைப்பாடு தான் இப்போது சொல்லப்படுகிறது. அந்த முறைப்பாடு தான் இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது வந்து முறையற்ற விதத்துல சொத்து சேர்த்தது தொடர்பாக சிறீதரன் ஐயா மாட்டப் போகிறார் என்பதுதான் இவர்களுடைய இந்த கோரிக்கை.
තමන්ගේ කැනඩාවල ඉන්න සහෝදරයාගේ නමින් යම්කිසි දේපළ අරගෙන තියෙනවා. අපි විමර්ශනය කරගෙන යනවා කැනඩාවෙත් මේ විදිහට දේපළ අරගෙන තියෙනවද කියලා. ඉතින් මං හිතනවා විමර්ශනයක් වෙයි කියලා. මෙතෙන්ට මම කීප දෙනෙක්ගේම නීති විරෝධී වත්කම් සම්බන්ධයෙන් අපි දීලා තියෙනවා. හොඳට විමර්ශනය වෙනවා. පියුමි හංසමාලිගේ
அப்போது இவர் சொல்லுகிறார், பியூமி ஹன்சமாலி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா நினைக்கிறேன். ஒரு பிரசித்தமான ஒரு நடிகை, கணக்கப்பட்ட அரசியல்வாதிகளோடு எல்லாம் அந்த நேரங்களில் பிரச்சனைப்பட்டு சேர்த்து கதைக்கப்பட்ட ஒரு நடிகை. எனக்கு தெரியாம சொல்லக்கூடாது. பட் அந்த நடிகையினுடைய சொத்து விபரம் தொடர்பாகவும் இவர் தான் அந்த வழக்கை போட்டவராம் பியூமி ஹன்சமாலிக்கு எதிராக. அது வந்து இந்த நாட்டில் பெரிய ஒரு விடயமாக கதைக்கப்பட்டு வழக்குகள் செய்யப்பட்ட ஒரு விடயம் என்று இவர் சொல்லுகிறார். அதே மாதிரி ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த வழக்கு சொத்து தொடர்பான விடயங்களை தாங்கள் போடுவதாக
වගේම තමයි මේකත් ආందోලනාත්මක සිද්ධියක්.
බවට පත් වෙයි. උතුරේ දේශපාලකයෙක් සම්බන්ධයෙන් මේ පැමිණිල්ල අපි අද දවසේ සිදු කරන්නේ.
அப்போது அவர் சொல்லுகிறார் என்றால், இப்போ வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது அரசியல்வாதி தொடர்பாக நாங்கள் இந்த நடவடிக்கையை எடுக்கிறோம். அது முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படும், பெரும் விடயமாக கருதப்படும் என்று சொல்லுகிறார்.
නීති විරෝධී වත්කම් සම්බන්ධයෙනුත් මම තමයි පැමිණිල්ල දැම්මේ. රටේ ආందోලනාත්මක සිදුවීමක් බවට පත් වුණා මේ සිද්ධිය. ඉතින් මේ වගේම තමයි මේකත් ආందోලනාත්මක සිද්ධියක් බවට පත් වෙයි. උතුරේ දේශපාලකයෙක් සම්බන්ධයෙන් මේ පැමිණිල්ල අපි අද දවසේ සිද්ධ කරන්නේ.
දැන් මේ මන්ත්‍රීවරයා මේ ගාගත්තු වත්කම් වෙන්න බැරිද මේක?
සම්බන්ධයෙන්
அப்போ சொல்லுகிறார், நாங்கள் இந்த அரசியல் எலெக்ஷன்ல நிக்கல இந்த எங்களுடைய சொத்துக்கள் தொடர்பாக ஒரு படிவம் ஒன்று நிரப்பி கொடுப்போம். ஸோ அந்த படிவம் நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன், 36 பிறப்பு காணி கார் இதுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ சொத்துக்கள் தொடர்பாக அந்த இதுகளில் வந்து டீட்டெயிலில் இவர் இல்லை என்று சொன்னால், அந்த சொத்துக்கள் இது இல்லை என்று சொன்னால் அதே ஒரு பெரிய பிரச்சனையாக வரும் என்று அவர் சொல்லுகிறார்.
ඒ එක දෙයකින් මේ සියලු දේ හොයාගන්න පුළුවන්. දීලා තියෙන වත්කම් වල නැත්තම් නීති විරෝධී, ඒක කොහොමත් නීති විරෝධී.
அதாவது இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எங்களோட சொத்து விவரங்கள் தெரிவிக்கும் போது அந்த சொத்து விவரங்கள்ல அந்த அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை என்றால் அது ஒரு பெரிய பிரச்சனை, நீதி விரோதி என்று சொல்லுகிறார்கள். ஸோ அந்த மாதிரி இப்போ சொத்து விவரங்கள் இல்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக அவ்வளவுமே யாருக்கு போயிடும்? அரசாங்கத்துக்கு போயிடும். இப்போ அப்படி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணினா கூட இவருக்கு எவ்வளவு இனி எப்படி இதை எந்த விதத்துல இவர் உழைச்சவர், இந்த பார் பர்மிட் இவர்கிட்ட பேர்ல 2 பார் இருக்குன்ற கதையெல்லாம் இவர் சொல்லுகிறார் சிங்களத்துல. அப்ப இது ஒரு பெரிய பிரச்சனை அப்போ போது நான் நினைக்கிறேன் ஃபுல்லா கேட்போம்.
නෑ, ඒක ගැන කිසි ප්‍රශ්නයක් ඇති වෙන්නේ නෑ. ඒක පාර්ලිමේන්තුවට මන්ත්‍රීවරයෙකු වශයෙන් දිවුරුම් දුන්නේ අවස්ථාවේ මැතිවරණ කොමිෂන් සභාවටම දෙන්න ඕනි වත්කම් බැරකම් ප්‍රකාශය. ඉතින් අපි අහන්නේ මේ දේපළ වත්කම් බැරකම් ප්‍රකාශය තියෙනවද නැද්ද? සරලයි. ඒක නැත්තම් අපිට ඉතින් මේ විමර්ශනයටත් පහසු වෙනවා ඒ සම්බන්ධයෙන්. ඒ එක දෙයකින් මේ සියලු දේ හොයාගන්න පුළුවන්.
ඒ කියන්නේ ඔබතුමා බලාපොරොත්තු වෙන්නේ මේ දීලා තියෙන වත්කම් වල නැත්නම් මෙයා නැති
දීලා තියෙන වත්කම් වල නැත්තම් නීති විරෝධී, ඒක කොහොමත් නීති විරෝධී. දෙවෙනි එක තමයි මොහු හම්බ කරලා තියෙන විස්තරය අපි ගාව තියෙනවා. මොහු විදුහල්පතිවරයෙක්, විදුහල්පතිවරයෙක්ට සුදුසු වැටුපක් තියෙනවා. පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක්ට සුදුසු වැටුපක් තියෙනවා. ඒ වගේ සිය දහස් ගුණයක දේපළ ලබා ගන්නවා නම් එක්කොත් මේ පාර්ලිමේන්තු වැටුප අර අර දැන් තියෙනවා වගේ අර ගස් ගන්න පිරමීඩ ක්‍රම තියෙන්නේ, පිරමීඩ ක්‍රමයට දාලා අවුරුදු 10කට පස්සේ සිය ගුණයකින් විතර වැඩි වෙලා තියෙන්න පුළුවන්. එහෙම නැත්නම් ඉතින් මෙතන වංචාව දූෂණය තමයි වෙලා තියෙන්නේ. ඔය පිරමීඩ ක්‍රමය කියන්නේ නීති විරෝධී දෙයක්, මං ඒකයි කියන්නේ.
බිරිඳගේ වත්කම් වෙන්න
බිරිඳගේ වත්කම්ද නැද්ද කියන එක අනාවරණය වෙයි විමර්ශනයේ.
அப்போ சொல்லுகிறார், அந்த பிரமிட் சிஸ்டம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த பிரமிட் சிஸ்டத்தின் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு 10 லட்சத்தை போட்டால் 10 வருஷத்துக்கு பிறகு 1000 லட்சமா ஏதோ தருவாங்க போட்ட பிரமிட் சிஸ்டத்தின் அடிப்படையில். ஸோ அப்படி பிரமிட் சிஸ்டத்தின் அடிப்படையில் தான் இவர் இந்த காசெல்லாம் சேர்த்திருக்கிறாரான்னு சொல்லி ஒரு என்றால் இவருடைய டீச்சர் சேலரி தெரியுமா, 60,000 70,000 ரூபா தான் மாதம். அதில் 30,000 ரூபா சாப்பிட்றது போய் 30,000 ரூபா அப்படி சேர்த்தாலும் மாதத்துக்கு 3.5 லட்சம் தான் சேர்க்கலாம் வருஷத்துக்கு. வருஷத்துக்கு 3.5 லட்சம்னா 10 வருஷத்துல 35 லட்சம் தான் சேர்க்கலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். 35 லட்சம் இவர் 20 வருஷம் இருந்தாலும் 70 லட்சத்துக்கு சேர்த்துருக்கலாம் அல்லது உழைச்சிருக்கலாம். அப்படி உழைச்சிட்டான், நான் கடை வச்சிருந்தேன், நான் உழைச்சினான்னு சொல்லி இவர் சொல்லுவாரா இருந்தால் இப்போ இந்த கடைக்குரிய டேக்ஸுங்க அது எங்க இதுங்க பிரச்சனை வந்துடும். ஸோ இது ஒரு பெரிய சிக்கல் பிரச்சனை உண்டு. இதோட சேர்த்து நான் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு சொல்லணும். என்னென்றால் இன்றைய தினம் அந்த விடயங்கள் கதைக்கல காலம சிறீதரன் ஐயா வந்து வளமையாக நான் இப்போ எல்லாரையும் பற்றி எதிராக பிள்ளையாக கதைக்கிறேன் தானே. ஸோ இப்போ எனக்கு அவர்களுடைய முகத்தை பார்க்கல ஒரு மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீதரன் ஐயாவோ சாணக்கியனுக்கு அடித்தாலோ உள்ளுக்குள்ள அடித்தாலோ ஸ்ரீதரனுக்கு ஐயாவுக்கு வந்து அடித்தாலோ அல்லது இவன் ஸ்ரீநாத் அண்ணியாக்கள் கதைக்கிற டாக்டர் ஸ்ரீநாத் கிழக்குமானம் அவங்களோட சண்டையும் போர் தானே. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நான் ஏதாவது பிள்ளையா அதாவது பிள்ளையான்னு சொல்லி அவருக்கு எதிரான கருத்துக்களை சொன்னால் என்னமோ பிறகு அவர் பாராளுமன்றத்தில் வந்து கதைக்கல எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா நாங்கள் இப்படி பிள்ளையாச்சோ இப்படி எதிர்த்து கதைக்கிறோம், இந்த இவங்களை வந்து கதைக்கிறாங்களே என்று. ஆனால் இப்போ அண்மை தினங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அந்த டிராஃபிக் வழக்கு தொடர்பாக இப்போ பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு பிரச்சனை போய்கொண்டிருக்குது, இன்குவரிஸ் நடக்குது. மாதிரி சுதத்த என்று சொல்லி ஒரு யூடியூபர் ஒரு ஆள் வந்து என்ன பேசு தூசணத்தால் போட்ட வீடியோக்கள் எல்லாம் வந்திருக்குது. அப்போ அதெல்லாம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது அந்த வழக்கு. நான் வந்து ஒரு கெட்ட ஆள், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நல்லா சேர விட்டுட்டு தான் கூப்பு அள்ளுறேன் நான். சும்மா விழ விழ தட்டி கொண்டு இருக்கல. இப்போ அடுத்தடுத்த நாளில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ ஃபேஸ்புக்கில் போடுவேன்னு ஒரு 4 பேர்ட்ட படம் போட்டு வேணும் டீட்டெயில் வேணுமென்று இது ஐபிசி ஊடகத்தில் வந்து இந்த 4 பேரும் வந்து ஒரு கொடுத்த பேட்டி ஒன்று அடிப்படையில் டிஃபமேஷன் வழக்குகளும் போடப்படுது. அப்படி எல்லா குப்பையும் சேர விட்டு ஒரு 8-10 மாதம் குப்பை சேர்ந்தா தானே ராசா ஒரு வண்டியில் தேரும். ஜனவரி மாதத்துல இருந்தே குப்பை அள்ளுற என்றால் வந்து விழுற குப்பையும் விழாம மேல விட்டுட்டு ஸோ இப்போ விழுந்த குப்பை முழுக்க சேர்த்து வச்சுட்டு இப்போதான் ஒரு அடி ஒன்று போட்டு இப்போ ஒன்றுண்டா போகிறோம், ஒன்றுண்டா போகிறோம், முன்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு. இப்போ நாங்களும் டிஃபமேஷன் வழக்கு போடுவோம், எங்களுக்கு லோயர் ஃப்ரீ தானே, ஸோ நாங்களும் போடுவோம். அது விஷயத்துக்கு வருவோம். அப்போ எனக்கு என்ன கவலை என்றால், இப்போ ஸ்ரீதரன் ஐயா இன்றைக்கு விடிய சபாநாயகர் அந்த விடிய இப்போ வந்து பக்கத்தில் வந்து சொல்றார், இப்போ இப்படி உங்களோட சபாநாயகர் உங்களோட பேரை சொல்லி உங்களோட இது ஒன்று நாங்கள் இதுக்கு அனுப்புறதாக டிசி என்ன கமிட்டி அது எத்திக்ஸ் ரிவ்யூ எத்திக்கல் எத்திக்ஸ் ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பு, எத்திக்ஸ் ரிவ்யூ கமிட்டி இல்லை இஆர்சி இல்லை ப்ரிவிலேஜ் கமிட்டிக்கு அனுப்புவதாக இன்றைக்கு சபாநாயகர் அறிவிச்சிருக்கிறார். ஒருக்கா பாருங்க அப்புன்னு சொல்லிக்கல. இப்போ எனக்கு அப்படி பார்க்கல. இப்போ நான் இப்போ இந்த வீடியோ இப்போ இன்றைக்கு பின்ன அவர் கதைச்ச அப்புறம் தான் போடுறேன். இப்போ என்னண்டா எனக்கு விளங்கையில் எனக்கு இது எப்படி என்ன செய்யறது தெரியும். இப்போ பாராளுமன்றத்தில் நல்ல நண்பர்களாக இருந்தால் மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டியிருக்கும். சரியான கஷ்டம், என்ன கஷ்டத்தோட தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அவருக்கு கேளுங்க. என்னென்றால் பாராளுமன்றத்தில் துரோகம் செய்கிறத நல்ல நண்பர்களாக இருந்தோண்டு இவையோட ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரோட ஒற்றுமையாக இருந்தால் பொதுமக்களுக்கு பட்டையா துரோகம் செய்வோம். பொதுமக்களுக்கு உண்மையாக இருக்கணும்னா இங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடையும் கதைக்கவும் இல்லாது பேசவும் இல்லாது. உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக இருந்தால் வெள்ளை வேட்டிகள், ஸோ கதைக்கவும் இல்லாது. இப்போ இங்கே பாராளுமன்ற இப்ப நான் வந்து பொதுமக்களோட பக்கம் தான் நிற்கணும்னு யோசிக்கிறேன் நான். ஸோ இப்போ இங்கே வந்து இப்படி என்னோட கதை கேட்கல எனக்கு சரியான கவலையாக இருக்குது. இப்போ ஒரு வீடியோவை இன்றைக்கு ரெக்கார்ட் பண்ணிக்க இப்போ கவலையாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ சிறிது ஐயா இப்படி வந்து கதைச்சவர், அவருக்கு தானே நான் இந்த வீடியோவை கிரியேட் பண்ணி போட போகிறேன். அந்த இவரை தானே பாதிக்க போகுது இந்த வீடியோக்கள். நான் போடுற வீடியோவால் அவருடைய அரசியல் பாதிக்கப்படும். நான் ஒரு அரசியல்வாதி என்று யோசிச்சிருந்தேன் என்றால் இவரை கிளிக்கோணும் என்று இவர் ரங்கோணும் பாரசரியர் என்று இவரை எல்லாரும் கூப்பிடுவார். இளங்குமரன் நேர சொல்லியிருக்கிறார் பாரசரியன். ஸோ அப்படி சொல்லி இவரை நான் கேவலப்படுத்தி தமிழ் மக்களை இந்த பக்கம் இழுத்து அப்படியான அரசியல் ஒரு நாள் நிலைக்காதுன்னு நினைக்கிறாள் நான். இப்போ தகமை அடிப்படையில் மக்கள் ஒருத்தனை நல்லா இவன் வந்தா நல்லது செய்வான் என்று பார்க்கிற அரசியலை தான் நான் எப்பவுமே நம்புறேன். நான் இப்போ ஒரு நாளுமே என்னுடைய அரசியல் வந்து இப்போ பிள்ளையண்டா கோவம் வரைக்குள்ள சொல்றது வேற. ஆனா இந்த சந்தர்ப்பங்கள்ல நான் யோசிக்கிறேன், அவர் சொத்துக்கு மீறி, அதாவது முறைக்கு தவறி சொத்துக்களை சேர்த்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் என்றால் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் தான். ஆனால் கிளிநொச்சி மக்கள் பாவம், ஒரு பல்லாயிரம் மக்களுக்காக ஒரு தனிநபரை எதிர்க்கல எனக்கு அது பிள்ளையா தெரியல. அதனால நம்ம சிறுவன் ஐயா இந்த வீடியோ பாக்குறீங்களோ இல்லாட்டி அவர்கிட்ட பிள்ளைகள் பாக்குறீங்களோ தெரியா ராசா. என்னென்றால் இப்ப நான் வந்து யாரையுமே கஷ்டப்படுத்தி அரசியல், இப்ப சிறீதரனுக்கு ஐயா அடுத்த அரசியல் தலைவர் இப்ப சம்பந்தன் ஐயா இன்றைக்கு அவருடைய கண்டலசன்ஸ், அதாவது வந்து நீங்க ரிமெம்பரன்ஸ் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். கதைக்கிறேன்டா கிட்டத்தட்ட இன்றைக்கு கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் கூட கதைச்சிருக்கலாம். ஏதாவது எடுத்து சம்பந்தன் ஐயாவை சுருட்டி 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 இப்போ பார்த்தீங்கன்னா ரவுக் ஹக்கீம், மற்றது இவர் எங்களுடைய ரிஷாத் பதியுதீன் எல்லாருமே அந்த ஒரு சம்பந்தனுடைய பேரை சொல்லி தமிழ் இனத்துக்கு அடிச்சு கொண்டிருக்கணும். சம்பந்தன் மாதிரி இருங்கோ கட்டா அப்படின்ட்டு அது அவையுடைய அதான் பொலிட்டிக்ஸ். இப்போ நான் அப்படி யோசிக்கிறேன்னு சொன்னா, அப்ப நானும் எலெக்ஷன் நிற்கணும், ஸ்ரீதரன் ஐயாவும் எலெக்ஷன் நிற்கணும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எலெக்ஷன் நிற்கணும், சனம் பார்க்கணும். மாகாண சபை என்று சொன்னால் யார் மாகாண சபைக்கு வந்தா அந்த மாகாண சபை உண்மையாக ஒழுங்காக நடக்கும் என்று பார்த்து ஓட் போடணும் என்று தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. சரிதானே? ஆனா எனக்கு விளங்கையில அது என்ன மாதிரி என்று சொன்னால், இப்ப நான் அவரை பற்றி கூடாம கதைச்சால் வந்து சனம் எனக்கு ஓட் போடுமென்று நான் ஒரு பாதம் எதிர்பார்க்கிறேன். பிள்ளையண்டா பிள்ளை, அது வேற பிரச்சனை. பட் மற்ற அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்னா என்னோட முகத்துக்கு நல்லா கதைச்சு கொண்டு தங்களுடைய அடியாட்களை தூண்டி விடுறது கத்து குளர் என்று. இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன், ஒரு வீடியோ ஒன்று போட்டாச்சு. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை மோஷன்ஸ் போட்டாச்சு. மோஷன் போட்டால் நீ அது எடுக்கப்படும் வழக்கு. இப்போ உங்களோட வழக்கு போகிற சட்டத்தில் எனக்கு இது மோஷன்ஸ் போட்டால் வழக்கு எடுக்கப்படும், எடுத்தா விசாரிக்கப்படும், வேற வேற லெவலில் போகும், இது வேற பிரச்சனை போகும் இங்கே. ஆனால் நான் பார்க்குறேன் என்றால் இப்போ சிறீதரன் ஐயா தொடர்பாக இப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டுன்ற ஒரு ஒரு தரப்பு போடைக்குள்ள உண்மையாக இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியார்கள். ஆனால் இது இப்போ ஒரு சிங்கள அரசியல்வாதி இதை வந்து இப்போ சிறீதரன் ஐயாவோட ஆதரவாளர் சொல்லினா இல்லை இல்லை போய் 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 இப்போ எந்த ஆதரவாளர்களுக்கு வந்து எனக்கு பிளண்டா சப்போர்ட் பண்ற மாதிரி சிறீதரன் ஐயாவினுடைய ஆதரவாளர்கள் எனக்கு அவருக்கு பிளண்டா சப்போர்ட் பண்ணுவார். நான் என்ன பார்க்குறேன்னா எனக்கு சப்போர்ட் பண்றார்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். ராசன்யோ ஜெயதாசோ கௌசல்யாவோ நாளை பாதிக்கப்படக்கூடாதுன்னு யோசிச்சு தான் என்னுடைய அரசியல். இப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகமே இருக்கு, ஒரு தடவையில சனமங்கள்ட்ட கேட்டது இன்டர்வியூல, உங்களுக்கு கௌசல்யான்ற பொம்பளை முக்கியமா அரசியல் முக்கியமா, தமிழ் மக்களுடைய அரசியல் முக்கியம்? நான் ஒரு பொம்பளைய கொலை செஞ்சு போட்டு என்னன்றா அப்ப அரசியல் செய்கிறது? அந்த பிள்ளைன்ற தனிப்பட்ட வாழ்க்கையில் அதை நீங்கள் கிரிச்சு சிதிலம் அடைஞ்சு அந்த பிள்ளை தூக்கு போட்டு செத்தா பிறகு எப்படிடாப்பா மனுஷருக்கு மனம் வரும் பாராளுமன்றத்துல போய் இருக்கிறதுக்கு? ஒவ்வொரு கண்ணுக்குள்ள முழுக்க அவருடைய முகம் தான் தெரியும். என்னோட நின்றவள் என்னோட தெரிஞ்சவள் தூக்கு போட்டு செத்துட்டாங்க. அதை நான் அப்படி போக விட மாட்டேன். ஸோ இப்போ எனக்கு தெரிகிறது மக்களுடைய, அதாவது சனம் பாவம், பிச்சைக்கார சனம் மாதிரி ரோட்டு வழியை பாலப்பழங்களை விற்று கொண்டு கேட்க நான் கோடி கோடியா சேர்க்கிறோம். எனக்கு அது சரியான கவலையா இருக்கு. நானும் கிளிநொச்சி யாழ்ப்பாணத்திட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தான். இப்போ இன்றைக்கு கூட நான் பார்த்தேன்னா இதுல இடத்துல என்றால் ராஜகிரியை சந்திக்கு முன்னா நாவல ரோட்ல வந்து ஒரு ஒரு ஐயா ஒரு ஆளுக்கு இந்த மண்டை பாதி இல்லை, மொட்டை அடிச்சிருக்கிறார் என்ன மாதிரி மாலை இந்த கேர்னியெக்டமி செய்திருக்கிறார்கள். இல்லை இந்த ஒரு பக்கம் இந்த பக்கம் போனோடனே இந்த பக்கம் கைகால் வேலை செய்யாது. இந்த ரோட்ல இழுத்தோன்னு சிங்கள மனிதர். நான் ஒரு இனத்துவாசியா இருந்து என்ன யோசிச்சிருக்கோம்டா, சிங்களவன் பாத்திடா அவனுக்கு தலை இல்லாம போயினா அப்படிதான் யோசிச்சிருக்கோம். சரியான கவலையா இருந்தது. நான் பேச திறந்து பார்த்தேன்னா 1700 ரூபா காசு தான் இருந்தது. 1000 ரூபா கொடுக்க மனமில்லை, அவ்வளவுதான் புகழ் இருந்தது. ஸோ அந்த 700 ரூபா காசு எடுத்து அந்த ஐயாவுக்கு நான் கொடுத்தேன். நான் கொடுக்க என்ன சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தோம் ஒரு 700 ரூபா கொடுக்குறேனே, ஒரு 70,000 ரூபா கொடுத்தா பரவாயில்லை, 7,000 ரூபா கொடுத்தா பரவாயில்ல, 20,000 ரூபா கொடுத்தா 700 ரூபாயை கொடுக்குறேன். என் பொக்கெட்டுக்கு இருந்ததே 1700 ரூபா தான் என்னுடைய பர்சுக்குள்ள இருந்தது. இப்போ பர்ஸ் உள்ள வச்சுட்டு அப்படியே எடுத்து காட்டுறேன். பேங்க்ல காசு இருக்கு, அது வேற பிரச்சனை. பேங்க்ல காசு இருக்கு, பேங்க்ல காசு இல்லைன்னு இல்லை. இப்போ எனக்கு தாராளமாக பேங்க்ல காசு இருக்கு. அனுப்பினவர்கள் வழக்குகளுக்கு யூடியூப்பால வர காசுகள், அதை விட இந்த பாராளுமன்ற சம்பளத்தால் வர காசுகள், அதை விட மிச்சம் பிடிக்கிறேன். இப்போ நான் லோன் திருப்பி கட்டணும். அதாவே நான் அதில் நான் இப்போ நான் வேண்டின லோன்களை கட்டத்தானே காசாக வேணும். ஸோ ஏதாவது பிஸ்னஸ் ஒன்றை செய்யணும், உழைக்க ஒன்று. பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தால் சாப்பாட்டுக்கு யார் காசு ஆகுது? யாழ்ப்பாணத்துக்கு போட்டு வரது மட்டும் போன வருஷம் போன மாதம் மட்டும் 3,62,000 ரூபா பெட்ரோல் அடிச்சிருக்கிறேன். அரசாங்கம் தந்தால் 1,87,000 ரூபா, 3,62,000 ரூபா பெட்ரோல் அடிச்சிருக்கிறேன். நம்புறேன்னா நம்புங்க. அப்போ உங்களுக்கு அது காரோட செலவு 4 டயரும் மாற்றணும். 4 டயருக்கும் இப்போ வேணும் 30 100 1,20,000 ரூபா. அப்போ நான் ஏதாவது உழைக்கத்தானே வேணும். சரி, அது பர்சனல் இது. ஆனால் இப்போ நான் அதை பார்க்க சரி எனக்கு கவலையாக இருந்தது என்னென்றால் இதை அவன்கிட்ட கொடுத்துருக்கலாம். இப்போ இங்கே சனம் பாவம், கிளிநொச்சி மக்கள் பாவம். கிளிநொச்சிக்கு போய் டெவலப் 29ஆம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்குது. கிளிநொச்சிக்கு போய் ஏதாவது டெவலப் பண்ணணும்னு பார்க்குறேன். ஆனால் அன்றைய தினம் இதை போட்டு வச்சிருக்கிறார்கள், என்னது டிசிசி மீட்டிங்கை போட்டு வச்சிருக்கிறார்கள். எனக்கு விளங்கல இந்த விடயங்கள் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில், இந்த விடயங்கள் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் இது ஒரு பாரதூரமான விடயம். ஸோ உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் இது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். ஆனால் இது ஒரு பொய்யான பட்சத்தில் அவருடைய வாக்குச்சரிவுன்றதும் ஒரு பாரதூரமான விடயம். மக்கள் இனிமே இவரை நம்ப மாட்டார்கள். இந்த விடயம் உண்மையாகப்பட்டு இவர் தண்டிக்கப்பட்டார் என்றால் சனம் வாழ்க்கையில நம்பாது. அடுத்த வருஷம் வாழ்க்கையில சீட் போடாது. அப்ப அடுத்த வருஷம் என்னுடைய கட்சியில ஒன்று கூடும். ஸோ அப்படி நினைச்சு நான் இவரை பேரை கெடுக்கலாம். ஆனால் எனக்கு அது விருப்பம் இல்லை. நான் பார்க்கிறேன் என்றால் அவரை விட நான் டேலண்டட் என்று ப்ரூவ் பண்ணி மக்கள் என்ன வாக்கு போடணும். நான் அவரை விட மக்களுக்கு உண்மையாக இருக்கிறேன் என்று ப்ரூவ் பண்ணணும் மொழி இன்னொரு ஆளை இறக்கி ஏறக்கூடாது. அது ஒரு கேவலங்கட்ட அரசியல். அதற்காக இந்த வீடியோ போடையில அவருடைய கதைச்சா பிறகும் நான் இந்த வீடியோ தமிழாக்கம் செய்து போட்டிருக்கிறது. தமிழ் மக்களுக்கு இந்த செய்தி போகணும். இப்படி ஒரு ஆள் அதுல ஆதரவாளர்கள் ரெண்டு விதமா எடுக்கலாம். ஒன்று, சிறீதரன் ஐயா பிடிக்காம சிங்களவர் ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காங்கன்னு எடுக்கலாம். ஒன்று. ரெண்டு மூணு எடுக்கலாம். ரைட், ஊழல் பிடிபட போகுது என்று சொல்லி சிறீதரன் ஐயா பிடிக்காத சுமந்திரனாக்கள் சாணக்கியனாக்கள் சந்தோஷப்படலாம். இப்போ இன்றைக்கு பார்லிமெண்ட் உள்ளுக்குள்ள கதை கேட்கல, காது எனக்கு இருக்குத்தானே. அப்ப இது வந்து திட்டமிட்டு போடப்பட்டன்னு சொல்லி ஒரு சில பேர் கதைக்கணும். திட்டமிட்டு சிறீதரன் ஐயாவுக்கு மேல போடப்பட்டிருக்கு, அந்த பாவம் ரெண்டு மாதிரியும் கதைக்குது, மாட்டிட்டே ரெண்டு மாதிரியும் கதைக்கணும். தமிழ் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கணும். என்னிடையும் வந்து கேட்கணும், என்ன அண்ணன் மாட்டிட்டார் போடுங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரியல, உண்மை போய் தெரியல, ஆனால் இப்படி ஒரு விஷயம் கூட நான் நேற்று கேள்விப்பட்டேன் சொல்லி நான் சொன்னேன். ஸோ நீங்க இதை எப்படி எடுக்கிறீங்கள், உண்மை என்ன? இப்ப தனிப்பட்ட ரீதியாக ஒரு ஆளை தாக்காதீங்க. ஆனால் இப்படி ஒன்று நடந்திருந்தால் அது ஒரு பாரதூரமான பிரச்சனை. அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய வைஃபுக்கும் அவருக்கும் ஒரு பாரதூரமான பிரச்சனை. பட் இதில் அவர் தாண்டி போவார் நினைக்கிறேன். நான் இதை தனிப்பட்ட ரீதியில் ஒரு பாரதூரமான பிரச்சனையாக பார்க்குறேன். இது ப்ரூவ் பண்ணப்பட்டால் அது ஒரு அவமானம் என்றும் நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.